வணக்கம் and welcome. V R promoter சார்பாக உங்களை வரவேற்கிறோம் நண்பர்களே. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் இந்த வீட்டு மனையானது avadi க்கு அருகில் உள்ள வேல்டெக் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இதன் அருகில் நெமிலிச்சேரி பைபாஸ் ரோட்டில் அமைந்திருக்குங்க. இதன் சுற்றளவில் air force school, K V school, H F school மற்றும் சூப்பர் மார்க்கெட்லாம் உள்ளதுங்க. இந்த வீட்டு மனையானது vellanur பஞ்சாயத்து, பவானி நகர், மனை எண் இருபத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு முகம் பார்த்து முப்பது அடி ரோட்டில் அமைந்திருக்குங்க. இந்த plot சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா புதிய வீடுகளை கட்டிக்கிட்டு இருக்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் உங்களிடம் உள்ள இடங்கள் மற்றும் வீட்டு மனைகளை விற்பனை செய்து தருவதற்கு எங்கள் விஆர் ப்ரொமோட்டர் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் வீட்டு மனைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு விஆர் ப்ரொமோட்டர் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.